செம்மையாக இருக்கும். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்துட்டு இங்கே போட்டிருக்காங்க 40% அவுட் சப்ஸ்கிரைப். இது Moto Master நெக்ஸ்ட் மந்த்தில் இருந்து யூடியூப்பில் வேற வருதுன்னா 40% அவுட் சப்ஸ்கிரைபருக்கு கொடுப்பார் அவங்க ஆகையால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ, 40% வந்து சப்ஸ்கிரைபர் கொடுப்பேன். ஆமாம், அது உண்மைதான். அது ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தானே, நம்ம மார்க்கெட்டிங் மாஸ்டரில் இருக்கும்போது நம்ம ஒரு பிளான் போட்டிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? டோட்டலாக வர இன்கமில் வந்துட்டு 10% வந்துட்டு 20% வந்து என்னோட பர்சனல் செலவு, 20 to 25% வந்து என்னோட பர்சனல் செலவுக்கும், ஒரு 5% வந்து எடிட்டிங்காகவும், பேலன்ஸ் வந்துட்டு இந்த கேஜெட்ஸ் அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு 10%-உம் வச்சுட்டு பேலன்ஸ் ஒரு 60% வந்து ரிட்டர்ன் சப்ஸ்கிரைபர் கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. இந்த வாட்டியும் அது பிளான் இருக்குது. இந்த வாட்டி நான் அதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்துட்டு ஞாபகம் வச்சுருக்கேன். அதை நான் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறேன். ஆனால் இந்த வாட்டி 2 ஆப்ஷன். ஃபஸ்ட்டு இங்கே சப்ஸ்கிரைப் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களில், அதாவது எனக்கு எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில, நான் ஒரு 5000 ரூபாய் தான் இந்த வாட்டி பட்ஜெட்டே வச்சுருக்கேன். 5000 ரூபாவை 10 பேருக்கு பிரித்து 500 500 கொடுக்கலாம், ஓகேவா? அப்படி இல்லைன்னா அந்த 5000 ரூபாய் வச்சு 50 பேருக்கு வந்துட்டு 100 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி போடலாம், இல்லை பிரியாணி செஞ்சு போடலாம். இந்த ரெண்டுத்துல என்ன ஒன்று பண்ணலாம் அப்படின்றது தான் எனக்கு இப்போ இருக்க ஐடியா. அதாவது வேலைக்கு ரொம்ப ஒர்க் போயிட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடலாம், இல்லை ஒரு 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும்னு ஆசைப்படலாம், அவங்க டேங்க் ஃபுல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் இந்த ஜொமேட்டோ ஜெப்டோலாம் ஓட்டிகிட்டு இருந்தேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான இது நான் இருந்ததுனால அதில் இருக்க நண்பர்களுக்கு வந்துட்டு பார்த்துட்டு நேரில் போய் சூஸ் பண்ணுறோம் ஆளுங்களை, ரோட்டில் பார்க்குறோம், வா ப்ரோ உன் வண்டிக்கு நீ நான் தான் பெட்ரோல் போடுவேன், வா என் கூட வா வா வான்னு தர தரத்தன இழுத்துன்னு போயிட்டு அவர் வண்டிக்கு பிடிச்சி ஒரு 500 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு அவங்கள விடுறோம். அதை வந்து நம்ம பார்க்குறோம். அதுதான் வந்துட்டு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பண்ணலாமா இல்லை உங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதை நான் அப்புறமா போல் போடுறேன், நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? பரவாயில்லையே, நல்ல விஷயம் தான் கமெண்ட் போட்டிருக்கீங்க போலில். Okay, good. அப்புறம் ஏன் அந்த 11% தான் வந்துட்டு நெகட்டிவாக வந்திருக்கு. ஓகே, ஸோ அதையும் வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். சரி, ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், என்ன சொல்லிட்டு இருந்தோம்? இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த இட்லி பொடி ஐ டிமாண்ட் Myv3 ப்ராடக்ட்ஸை வந்து நான் டார்கெட் பண்ணுறேன். ஐ டிமாண்ட் Myv3 ப்ராடக்ட்ஸும் வரப்போகுது ஃபியூச்சரில். நான் என்னென்ன பண்ண போகிறேன்றத ஷெட்யூல் போட்டேன். ஐ டிமாண்ட் Myv3 ப்ராடக்ட்ஸில் என்கிட்ட இருக்க கேட்லாக்லேருந்து பேஸ் பண்ணி ஒரு 4 வீடியோ 5 வீடியோ, ஒரு 4 ப்ராடக்ட் 5 ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி போடலாம் அப்படின்ற ஒரு டார்கெட்டில் இருக்கேன். அடுத்த கட்டமாக வந்துட்டு இருங்க ஒரே ஒரு செகண்ட், இதில் அடுத்ததை இன்னொன்று ஆட் பண்ணணும். ஐயோ, அடுத்தான் வந்துட்டு இந்த கிவ்அவேஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட் இன்கம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50% அமௌண்ட்டு, ஓகேவா, 50% அமௌண்ட்டு திரும்ப மக்களுக்கே கொடுக்கப்படும். நான் கொடுக்குறேன், எவன் கொடுத்தா எனக்கு என்ன, எனக்கும் பிரியாணி வாங்கி கொடுங்க ப்ரோ, வாங்கி கொடுத்துட்டா போச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிரியாணி வேணுமா? சரி ஓகே, நம்ம இப்போ 5000 அப்படின்ற டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா ஒரு 5 பேர் ஒன் டே என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஓகேவா? சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான், ஏன்னா நான் இப்போ ஓகே, ஸோ சென்னையில் இருக்கவங்க மட்டும் 5 பேர் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு என்னால் 1000 ரூபாய் செலவு பண்ண முடியும். ஸோ அந்த 5 பேரும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களோட சுற்றுறது திங்கிறது அவ்வளோதான் என்னால் பார்க்க முடியும். மேபி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த ரேஞ்சுக்கு சுற்றலாம். ரொம்ப அதிகமாக செலவு பண்ண முடியாது. நான் 5000 ரூபாய் தான் பட்ஜெட் எடுக்கிறேன். அதில் எனக்கு ஒரு 1000 ரூபாய் தனியாக வேறு தூக்கணும். ஸோ மொத்தமாக 6000 ரூபாய் பட்ஜெட். ஸோ இந்த 6000 ரூபாய் என்ன பண்ண முடியுதோ நான் அதை பண்ணுறேன். ஓகே, ஸோ இது கூட ஒரு ஆப்ஷனில் தான் வைக்கிறேன், கன்ஃபார்ம் கிடையாது. ஓகேவா ப்ரோ? எனக்கு கீ செயின் கொடுங்க ப்ரோ. ஒரு நிமிஷம் இருங்க, கீ செயினுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ ஃபஸ்ட்டு கீ செயின் எனக்கு ரெடி பண்ணணும். அது என்னென்னா I love எங்க லவ் my we I love இருக்கும் போடும் போதும். ஏற்கனவே கீழே myv3ads இருக்கு. ஓகே, 1 செகண்ட். இதுதான் I love myv3ads. ஓகேவா? இதை தான் வந்துட்டு எனக்கு நான் ரெடி பண்ண போகிற பர்சனல் கீ செயின். இது ஓகே அப்படின்னா இது மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், மாஸ் பண்ணுறோம். என்ன சொல்கிறீங்க? நம்ம மாஸ் பண்ணுறோம், அது எல்லாரும் பார்க்க போகிறாங்க. இதில் கூட வந்து ஒரு ஹார்ட் ஒன்று சேர்க்கணும். அந்த ஹார்ட் நான் ரீசெண்டாக ஒருத்தருக்கு போட்டிருந்தேன். அதுலேருந்து ஹார்ட்டை இப்போ திருட போகிறேன். ஸோ நம்ம போயிட்டு அந்த ஹார்ட்டை திருடிட்டு வருவோமா? இதே இது திருடுறதுல நான் வந்துட்டு வேற லெவல், எனக்கே தெரியும். ஆல் வியூஸ் சேனல் தான் நம்ம change my ID. Oh, all views channel தான் அவர் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு, அதுதான் அவர் உங்ககிட்ட சொல்கிறாரு. ஆப் எப்போ வரும், ஆப் எப்போ வரும், சேம் கொஷின்ஸ். பேமெண்ட் எப்போ வரும், ஆப் எப்போ வரும், பேமெண்ட் எப்போ வரும், ஆப் வரும், சேம் கொஷின். கொஞ்சம் இருங்களேன், சொல்லியாச்சு டேட்டு. உங்களுக்கு கவனிக்கலீங்களா நீங்கள்?